Hi friends, welcome to Trending Topics. நம்ம பார்க்க போனால் ரீசனாக வந்து பண்ண கருடன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா மே தேர்ட்டி ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வரவேற்பு பெற்றுச்சுல. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹீரோ ஃபிலிமாக வந்து பார்த்தீங்கன்னா விடுதலைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மைல் ஸ்டோன் ஃபிலிமாக வந்து அமைஞ்சிருக்கு கருடன் திரைப்படம். ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரி சார், அப்புறம் சசிகுமார் சார், அதுக்கப்புறம் உன்னி முகுந்தன், அப்புறம் செந்தில்குமார் சார் டேரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் விரும்புகிற மாதிரி இந்த படம் நடிச்சிருப்பாரு. ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு கோடி மொத்தமாக வசூல் பண்ணப்பட்டிருக்க உலகம் ஃபுல்லாக அப்படின்ற தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் கண்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா யூரோப் கான்டினென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஐர்லாண்ட் சொல்லக்கூடிய ஒரு ஒரு கண்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லொக்கேஷனில் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு லொக்கேஷன்லையும் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து மொத்தமாக வந்து த்ரீ எயிட்டி ஃபைவ் யூரோஸ் வந்து வசூல் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது முப்பத்தஞ்சாயிரம் ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் கணக்கில் வந்து வசூல் பண்ணப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து விஐபி திரைப்படம் இருக்குது பார்த்தீங்களா, தனுஷ்னோட விஐபி திரைப்படம் வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க போன வாரம் வந்து. அந்த படம் ஐர்லாண்டில் வந்து ஐர்லாண்டில் ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துல வந்து தனுஷ்னாவோட விஐபி திரைப்படம் கிட்டத்தட்ட வந்து பண்ணால் eleven thousand five nought five euros வந்து வசூல் பண்ணப்பட்டிருக்கு. எயிட்டீன் லொக்கேஷனில் வந்து ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது பத்து லட்சத்துக்கு மேலே நம்ம கரன்சியில் வந்து அதிகமாக வசூல் பண்ணப்பட்டிருக்கு. அயர்லாண்டில் மிகப்பெரிய ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. ரீ ரிலீஸ் ஆகி பல வருஷத்துக்கு அப்புறம் ரீ ரிலீஸ் ஆகி ரெக்கார்ட் பண்ண திரைப்படம் வந்து பண்ணால் விஐபி படம் வந்து கன்சிடர் பண்ணுறாங்க. ஒரு ரீ ரிலீஸ் வந்து பண்ணால் வீக்கெண்ட் கலெக்ஷன் வந்து பண்ணால் பயங்கரமாக இருக்குது. கருடனோட பத்து மடங்கு அதிகமாகவே இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தனுஷ்னாவோட விஐபி படம் ரீ ரிலீஸ் ஆகியும் பயங்கரமாக ஃபாரின் கண்ட்ரியில் போயிட்டு இருக்குன்னா முக்கியமான காரணம் தனுஷ்னாவோட ஸ்டார்டம். தனுஷ்னா வந்து கோலிவுட் ஆக்டர் கிடையாது, இந்தியாவோட ப்ரைடு. ஸோ வந்து அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கண்ட்ரிலும் தனுஷ்னா லைக் பண்ணுறாங்க. ஹாலிவுட் ஆக்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து ஹைம செக்ஸி தமிழ் ஃப்ரெண்ட் கூட சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது வந்து சூரிய சருக்கு வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் படங்கள் மிகப்பெரிய மைல்ஸ்டோன் நம்ம இன்னும் சொல்லிட்டு பார்த்துக்கிறோம். ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. மகிழ்ச்சி.